இந்தியாவை குறிப்பாக அவங்க டார்கெட் பண்ணுறது முக்கியமான காரணமாக அவர் சொல்கிறது, இந்த கட்டத்தில் வச்சு பார்க்கும்போது அவர் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா கிட்டது அவங்க ட்ரேடுன்னு சொல்ல வந்து எனர்ஜி ட்ரேடை பொதுவாக ட்ரேடுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த எனர்ஜியை தாண்டி இன்னும் மற்ற ட்ரேட்லையும் இப்போ கை வைக்கிற அளவுக்கு இப்போ வந்திருக்காரு அவர். பட் எனர்ஜி வந்து இந்தியா அதிகம் வாங்குற நாடுகளில் ஒன்றா இருக்குது, சைனாக்கு அடுத்தபடியாக நாம தான் இருக்கோம். அதனால் அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வாரம் தொடர்றதுக்கு இந்த இந்த பணம் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது ரஷ்யாவுக்கு.
ம்
அதனால் அதை குறைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்தியா கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறோம், நீங்கள் வந்து அந்த எனர்ஜி ட்ரேடை வர்த்தகத்தை வந்து நீங்கள் குறைக்கணும், அதை நீங்கள் கணிசமாக கீழே கொண்டு வரணும். மிகப்பெரிய அந்த அந்த தடையை அவங்க போட்டது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி இதை கம்ப்ளீட்டாக குறைக்கணும். அதுக்கடுத்து அதை நம்ம டைவர்சிஃபை பண்ணணும், அதை வந்து யூஎஸ் கிட்டேருந்து வாங்குற மாதிரி இருக்கணும். நம்ம டிபெண்டன்சியை அந்த பக்கம் திருப்புறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ரஷ்யா கிட்டேருந்து கம்ப்ளீட்டாக நம்ம வெளியே வரணுன்றது இப்போதைக்கு அவங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. இதனால் ரஷ்யாவோட அந்த போர் முடிவுகளை வந்து சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அவர் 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 குறிப்பிட்ட அந்த பீஸ் டீல் இருக்குது பார்த்தீங்களா, யுக்ரைன் ரஷ்யா வாரில் ஒரு பீஸ் டீல் கொண்டு வரணும், அதுக்கு வந்து இது நிச்சயமாக ஒரு ஒரு உந்துதலாக இருக்கணுன்றது அவரோட எண்ணமாக இருக்குது.
ம் ம் ஓகே, அவரோட நோக்கம் அதுதான், நம்மகிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
அவங்க அமெரிக்கா கிட்ட வாங்கணும், ரஷ்யா கிட்ட கம்ப்ளீட்டாக அதை விட்டு வெளியே வந்துடணும்.
ஆ வெளியே வந்து ஆ
ஏன்னா இப்போ ரஷ்யா கிட்ட நம்ம ஆயில் வாங்குறது, ரஷ்யா கூட அந்த டிபெண்டன்சி நம்ம கிரியேட் பண்ணிக்கிறது, அது ஒரு நெக்ஸஸ் உருவாக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ இந்தியா, சைனா, ரஷ்யா, பிரேசில் அப்படின்னு சொல்லி இந்த இந்த பிரிக்ஸ் அமைப்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இதுவை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஆ
ஸோ அதையும் உடைக்கணும்.
ம்
அதை உடைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு வழி இந்த டிபெண்டன்சியை ரெண்டு நாடுகளுக்குள்ள இருக்க அந்த டிபெண்டன்சியை கொடுக்கணும்.
ஏன் அதை உடைக்கணும்னு பார்க்குறாங்க? ஏன் அதை?
ஏன்னா அது வந்து இப்போ அமெரிக்காவை வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அமெரிக்காவோட அந்த டா அந்த அந்த டாமினன்ஸை வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம் ம்
இப்போது அவங்களே என்ன பண்ணுறாங்க, இப்போது இப்போ டாலரை வந்து அவங்க வந்து அதுக்கு ஒரு ஒரு பெரிய போட்டியை உருவாக்குற மாதிரி அந்த ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்கு இவங்க என்ன ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க.
ஆ அந்த டாலரோட ஆதிக்கத்தை குறைக்கணுமா?
இப்போ வெனிசுலாவை எடுத்துக்கிட்டாங்களா, வெனிசுலாவை அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு வந்தாங்க.
ஓகே,
இப்போ பெட்ரோ டாலர்ஸ் அந்த இதுவை குறைக்கிறதுக்காக தான் வெனிசுலாவே இவங்க இந்த பிரிக் கண்ட்ரி கூட கொஞ்சம் க்ளோஸாக வரதுக்கு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க.
அவங்க நாட்டு நாணயத்தோட வர்த்தகம் பண்றது. ஆ
ஆமாம், அந்த அந்த இப்போ அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா டாலர் யூஸ் பண்ணுறது, வெனிசுலா பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்கானமி ஆல்மோஸ்ட் கொலாப்ஸ் ஆகிட்டு அவங்க யூஸ் பண்ணுறது அமெரிக்கன் டாலர்ஸ் தான்.
ம் ம்
இப்போ இப்போ இந்த பெட்ரோல் வர்த்தகத்தையும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமெரிக்கன் டாலர்ஸை யூஸ் பண்ணுறதை தவிர்த்து இப்போ இவங்க கொண்டு வர ஒரு புது அமைப்பு கீழே அவங்க கொண்டு வந்தாங்கன்னா அது இன்னமும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இந்த வெனிசுலா ஆயில் இண்டஸ்ட்ரியை பார்க்கும்போது கூட ட்ரம்ப்போட அந்த நடவடிக்கைகள் வந்து எல்லாமே அது கூட லிங்க்டாக தான் இருக்குது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அந்த அந்த இது அமெரிக்காவோட அந்த டாமினன்ஸை என்றைக்கு குறைக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்கார்.
ஆனால் நமக்கு அமெரிக்காவோட சப்போர்ட்டும் தேவை. ஸோ அப்படிங்கிறப்ப அமெரிக்காவோட ஒரு அமெரிக்காவோட உறவும் பாதிக்கப்பட பாதிக்கப்படக்கூடாது. அதே நேரத்தில் ரஷ்யாவோட அந்த வர்த்தகத்தையும் இந்தியா தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இந்தியா வந்து என்ன மாதிரியான அந்த ராஜதந்திர சமநிலையை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம வந்து இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாலும் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த டைமில் பார்த்தீங்கனாலே அப்போது ஈரான் கிட்டேருந்து நம்ம ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது.
நமக்கு நம்ம மேலே ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜேசிபிஓன்ற அந்த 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 நியூக்ளியர் அந்த டீலை வந்து அவங்க சைன் பண்ணாங்க, அமெரிக்கா சைன் பண்ணாங்க.
ஆ.
அதனால ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினெட்டு வரைக்கும் நமக்கு வெய்வர் இருந்தது, நம்ம ஆயில் வாங்கலாம், ஈரான் கிட்டேருந்து வாங்கலாம், அந்த மாதிரி எக்ஸம்ஷன் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்த உடனே ஜேசிபிஓலேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்ட உடனே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, நீங்கள்லாம் வந்து இந்த நாடுகள்லாம் வந்து நீங்கள் எண்ணெய் வந்து ஈரான் கிட்ட நீங்கள் வர்த்தகத்தை வச்சுக்க கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ அப்போ இந்தியா வந்து அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா அதுக்காக வெய்வர் கேட்டுச்சு, எங்களுக்கு கொஞ்சம் வெய்வர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்காக என்ன பண்ணாங்க, கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் முடிஞ்ச உடனே அவ்வளோதான், நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து என்ன சொல்லிட்டாங்க, இனி நீ அவங்ககிட்ட வாங்கவே கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்.
இந்தியா அதை கம்ப்ளை பண்ணுச்சு.
ம்.
இந்தியா வந்து அந்த அந்த கம்ப்ளீட்டாக நிறுத்திச்சு. ஏன்னா அமெரிக்காவை நம்ம பகச்சிக்க கூடாதுன்ற காரணத்துக்காக தான்.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி சுச்சுவேஷன் தான். ஏன்னா இதுக்கு முன்னால் ரஷ்யா கிட்ட அதிகம் நம்ம ஆயில் வாங்கினது கிடையாது.
ம். ம். ம்.
இந்த போர் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த நம்மக்கிட்ட சீப்பான ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் நம்ம ஆயில் வருதுன்றதுக்காக தான் நம்ம ரஷ்யா கிட்ட நம்ம அதிகம் நம்ம வாங்கியிருக்கோம்.
ம்.
அதுலேயும் பெரும்பாலும் பகுதி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான்.
ம்.
அதுக்கடுத்து நயாரா இருக்குது. அதுக்கடுத்து நம்ம Indian state owned company enterprises இருக்குது.
ம்.
இப்போ இந்தியன் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் வாங்குறாங்க.
ம்.
ஆனால் அதிகபட்சமாக ரிலையன்ஸ் தான்.
ம்.
இப்போ வந்து இந்த த்ரெட்டு, இப்போ இந்த த்ரெட்டு கொடுக்கறதுக்கு முன்னாலே, இப்போ ஆறாம் தேதி வந்து அந்த த்ரெட்டுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னாலே ரிலையன்ஸ் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து படிப்படியாக குறைச்சிட்டு அந்த ஜனவரியில் வந்து ஆயிலே வராது, ரஷ்யாலேருந்து ஆயிலே வராதுன்னு சொல்லிட்டாங்க.
குறை சொல்லிட்டாங்க. ம்.
ஆனால் இப்போ ஸ்டேட் ஓன் என்டர்பிரைசஸ் வந்து நாம் வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அதுவும் அந்த நான் சாங்ஷன்டு சோர்சஸ்லேருந்து மட்டும் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் ரொம்ப பர்டிகுலர் நம்ம கரெக்டாக கடைபிடிக்கிறோம்.
ம். ம். ம்.
அவங்க கொடுக்க இப்போ இப்போ அவங்க இதில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா குறிப்பிட்ட ரெண்டு அந்த எண்ணெய் அமைப்புகள் மேலே தடை விதிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ ராஸ்நெஃப்ட் இருக்குது, லூக் ஆயில் இருக்குது, அதுக்கு மேலே விதிச்சிருக்காங்க. அங் அது அது சோர்ஸ் பண்ணுற எந்த ப்ராடக்ட்டும் நம்ம வாங்கலை, அது இல்லாமல் தான் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதையும் ப்ராப்பராக இன்சூரன்ஸ், யூரோப்பியன் கம்பெனிஸ் கிட்ட இருக்க இன்சூரன்ஸ் மூலமாக பண்ணுறது, அந்த ஃப்ளீட்டு ஷேடோ ஃப்ளீட் இல்லாமல் ப்ராப்பராக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ரொம்ப ஓப்பனாக இருக்கிற ஒரு சிஸ்டத்தை நம்ம யூஸ் பண்ணி நம்ம எண்ணெய் வர இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா அவங்கள நம்ம எந்த வகையில் அந்த சாங்ஷனை தாண்டி நம்ம எதுவும் அவங்கள பக்கச்சுக்க நம்ம விரும்பலை.
ம்.
ஸோ இதுக்கு முன்னால் ஈரானில் நடந்தும் அதே தான், இப்போ ரஷ்யா கேஸில் நடந்துக்கிட்டது தான். நம்ம வெகுவாக இதை நம்ம குறைச்சிக்கிட்டே வரோம்.
ம்.
இந்த இந்த ரஷ்யா மேலே ரஷ்யா கிட்ட இருக்கிற அந்த டிபெண்டன்சியை வந்து அந்த ஆயில் இம்போர்ட்ஸ் வந்து நம்ம வெகுவாக குறைச்சிக்கிட்டே வந்திருக்கோம்.
ம்.
ரிலையன்ஸ் சொல்லிட்டாங்க, இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுலேயும் ஒரு பெரிய ஒரு கேட்ச் இருக்குது. இந்த மாதிரி சொல்லும்போது நாங்கள் வந்து ஆயிலை வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக நாங்கள் நிறுத்துகிறோம், அடுத்து இந்தியாவும் அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் பண்ணுமா என்ற ஒரு இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் குறைக்கிறதுக்கு காரணம் இல்லை, இந்தியாவுக்கும் கம்ப்ளீட்டாக அது குறைச்சிடலான்றதுக்கு ஒரு அதுக்கு ஒரு உந்துதல் வேணும் இல்லைங்களா.
ம். ம்.
அந்த உந்துதல் எங்கன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா அது வெனிசுலாலேருந்து கூட உங்களுக்கு வரும்.
ஓ.
இப்போ வெனிசுலாவில் வந்து இப்போ அமெரிக்கா வந்து உள்ளே வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சிஸ்டத்தை நாங்கள் உருவாக்க போகிறோம், அந்த வெஸ்டர்ன் ஆயில் கம்பெனிஸ்லாம் உள்ளே வரப்போகுதுன்னு சொல்லும் போதே அப்போ இது வந்து ரிலையன்ஸுக்கு இது ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
அப்போ ரிலையன்ஸ் ஆல்ரெடி இதுக்கு முன்னால் ஒரு பதினஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் அங்கே வெனிசுவேலா இருந்து அந்த தடையினால தான் அவங்களால அந்த ஆயில் வரத்து நின்று போச்சு. இப்போ இதை நாங்கள் குறைச்சிட்டோம்னு சொன்னால் இப்போ எதிர்காலத்தில் வர டீல் வந்து ரிலையன்ஸுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். வெனிசுலா இருந்து கூட நமக்கு ஏதோ ஒன்பதாயிரம் கோடி தரணும் அப்படின்ற மாதிரி கூட தகவல்.
ஆமாம், ஏறக்குறைய ஒரு பில்லியன். இப்போ ஆடிட்டடு வரத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி முப்பத்தாறு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் இருக்குது.
ம்.
அன்ஆடிட்டட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு மில்லியன், ஏறக்குறைய ஒன் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ், அதான் ஒன்பதாயிரம் கோடி.
அப்ப இதெல்லாம் நமக்கு திரும்ப கிடைக்கும். ஆமா. ம்.
அதெல்லாம் அதான் சொல்ல, அது வந்து அந்த இடத்துல அந்த சாங்ஷன் இருக்கிறதுனால தான் நம்ம அந்த ஆயிலும் நம்மளால் எடுக்க முடியல, எதுவும் நம்மளால் பண்ண முடியல.
ம்.
இப்போ மறுபடியும் நமக்கு வந்து அந்த இடத்துல அவங்க வந்து அந்த அந்த ரைட்ஸ் அந்த அங்கே கொடுத்தாங்கன்னா, இப்போ லைசன்ஸ் அங்கே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து மறுபடியும் ஓவிஎல் அந்த ஓஎன்ஜிசி விதேஷ் லிமிடெட்னு சொல்லுவாங்க, அதுதான் இந்தியாவோட ஃபாரினில் நடக்கிற எக்ஸ்ப்ளோரேஷன்ஸு, ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் எல்லாத்துலையும் இதுதான் ஓவிஎல் தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போ ஓவிஎலுக்கு தான் அங்கே வந்து அந்த கரபோபோன்னு சொல்லுக்கு, கரபோபோ ஒன் ஃபீல்டுன்னு இருக்குது, அதில் ஏற்கனவே பதினோரு சதவீதம் நமக்கு ஸ்டேக் இருக்குது.
ம். ம்.
இன்னொரு அந்த இன்னொரு ஃபீல்டு இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாற்பது சதவீதம் நமக்கு ஸ்டேக் அதில் இருக்குது.
ம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அங்கே போய் நம்ம ஆயிலை நம்ம எடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் நமக்கு தெரியுது.
கிடைக்கும். ம்.
அப்போ நமக்கு போன அந்த ஒன் பில்லியன் வந்து வரும், அதை தாண்டியும் கூட இன்னும், ஏன்னா வேர்ல்டு லார்ஜஸ்ட் எனர்ஜி ஃபீல்டு அங்கே இருக்குன்னு சொல்லும்போது அப்போ நமக்கு வந்து அங்கே வாய்ப்பு இருக்கா மாதிரி தெரியுது.
ஆமா. வாய்ப்பு இருக்கு.
அதை தான் இப்போ ரிலையன்ஸ் ஆல்ரெடி அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்தியாவோட மூவும் அதை நோக்கி இருக்குமா? இப்போது ட்ரம்ப் கொடுக்குற அந்த த்ரெட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வரியை திடீர்னு நாங்கள் விதிப்போம்னு சொல்கிறாங்க. இது வந்து அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணுறது எமர்ஜென்சி பவர் வச்சு தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ஆ.
அந்த இருபத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ரா போட்டார் பார்த்தீங்களா, இப்போ ஐம்ப ஐம்பது சதவீதம் டேரிஃப் இருக்குன்றது அது வந்து எமர்ஜென்சி பவர். அதுவே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஒரு கேஸ் தான், அவங்களுக்கு அதுவே ஒரு கேஸ் தான்.
உள்நாட்டுல பொ- பொருளாதார நெருக்கடி இருக்கு.
அது அஃப்கோர்ஸ் இருக்குது.
ஸோ அப்போ உள்நா
இது இது வந்து இந்த ட்ரேடு வந்து இந்த டேரிஃபை யூஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு அவருக்கு பவர் இருக்குன்றதை நம்ம அதுக்காக உண்டான அந்த அந்த பிரச்சனை அது இன்னும் போ போய்கிட்டு தான் இருக்குது.
ம் ம். ஓகே.
அதுக்காக தான் அவங்க புது ஒரு ஆக்டே கொண்டு வராங்க, சாங்ஷனிங் ரஷ்யா ஆக்ட்னு சொல்லிட்டு போன வருஷம் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ஆகஸ்ட்லேயே கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம். ம் ம்.
அதில் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் வெய்வர்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஒன் எயிட்டி டேஸ் வந்து நாங்கள் இது பார்ப்போம், அதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்டாக நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ம் ம். ம்.
இப்போ அது வந்து இன்னும் ஒரு ஆக்டாக அது அந்த பில்லு இருக்குது, இன்னும் ஆக்டாக பண்ணல, பட் அதுக்கு சப்போர்ட் இருக்குது.
ம்.
அப்புறம் இந்த லின்சே கிரஹாம் நீங்கள் ஃப்ளைட்டில் பார்க்கும்போது ட்ரம்ப் பக்கத்தில் இருந்து அவர் தான் பேசிட்டு இருந்தார், செனேட்டர். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண பில்லு தான் அந்த அந்த பில்லு, அந்த சாங்ஷனிங் ரஷ்யா ஆக்ட்ன்றது.
ஆமா.
அது வந்தால் தான் அவங்க சொல்கிற மாதிரி ஐநூறு சதவீதம் வரைக்கும் கூட டேரிஃப் பண்ண முடியும்.
ஓகே.
அப்படி பண்ணால் அது ஒரு பெரிய ஒரு ட்ரேட் எம்பார்கோவே ஆயிரும்.
ஆ.
அப்படின்னா நீங்கள் உங்கள் ட்ரேடை வச்சுக்க மாட்டோன்ற மாதிரி தான் கணக்கு.
இல்ல அப்ப ஆ இவ்வளவு பொருளாதார நெருக்கடி, அவங்க உள்நாட்டு பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக உலக நாடுகள் மேல இவங்க வரி விதிக்கிறாங்க. அப்ப இது அமெரிக்காவுக்கு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒருவேளை இது பொருளாதார போர் உருவாக வாய்ப்பா இருக்குமா?
இல்லை, ஆல்ரெடி பொருளாதார போர் சைனா கூட உருவாகிட்டு இருக்கு.
ஆ.
அவங்களோட நட்பு நாடுகளுக்கு இடையிலே கூட இப்போ ஈவன் சவுத் கொரியா, ஜப்பானு இவங்களாம் கூட அந்த கனடா எல்லா நாடுகளும் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு தான் வந்திருக்காங்க.
ஓ.
இது வந்து அமெரிக்காவிலே நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து இப்போ குளோபல் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே நாலு சதவீதம் குறைஞ்சு போச்சு.
ஓ.
நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் அளவுக்கு வந்து நமக்கு இழந்திருக்கும் இந்த உலக வந்து வர்த்தகத்தில் வந்து இழந்திருக்கு எக்ஸ்போர்ட் மூலமாக. ஸோ அமெரிக்காவில் இந்த தாக்கம் இருக்குதான், நிச்சயமாக அமெரிக்காவில் இந்த தாக்கம் இருந்துகிட்டு இருக்கு.
இருக்கு.
இதை வந்து சில எக்ஸ்பர்ட்ஸாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேக்கான்னு சொல்லுவாங்க.
ம்.
டேக்கான்னா ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட் அப்படின்னா அவர் என்ன பண்ணார், ஒரு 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 மிரட்டல் தோணியை ஏற்படுத்தி அந்த டோன் ரொம்ப ஒரு த்ரெட்டனிங்காக கொண்டு வரது, நூறு சதவீதம், நூற்றி இருபத்தஞ்சி சதவீதம் இந்த மாதிரிலாம் போட்டு அவருக்கு சாதகமான ட்ரேட் டீல்ஸ் கிடைச்ச உடனே குறைச்சிடுறது.
ஆ. ம்
இப்போ வந்து ஓகே இந்தியா வந்து இப்போ ஓகே உங்ககிட்டயே நாங்கள் ஆயில் எல்லாத்தையும் வாங்கிறோம், இந்த ட்ரேடை நாங்கள் இந்த இந்த நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு சொல்லுங்கள், அந்த இடத்துல நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம்.
ம் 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 சந்தோஷமா வச்சுக்கோங்க.
அதுதான் ட்ரம்ப் சொல்கிறாரு, என்ன வந்து சந்தோஷமாக நீங்கள் எங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும், இதுதான்.
ஓ, அதுக்கு இதான் இதான் பொருள்.
அப்போ என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரேடை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும், அமெரிக்காவை குஷிப்படுத்துற மாதிரி, அமெரிக்காவை இது பண்ணுற மாதிரி வச்சுக்கணும்.
சரி. ஓ
அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாரு. மறுபடியும் திரும்ப வந்துடுவார், அது ரிவர்ஸ் பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க. பட் இந்தியாவுக்கு இன்னும் அந்த ஐம்பது சதவீதம் இன்னும் வந்து ரிவர்ஸ் பண்ணுற இது வரல. அதனால தான் நம்மளோட இந்தியன் அம்பாசடர்ஸ்லாம் அங்கே வந்து லாபிங் பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்த ஃப்ளைட்டில் சொன்னார். கிரஹாம் சொன்னதை தான் இந்தியன் அம்பாசடர் வந்து எங்ககிட்ட பேசினாங்க, நீங்கள் ஆமாம் நாங்கள் வந்து குறைச்சிட்டோம் பாருங்கள்.
ம் பேசுனாங்க, எதிர்பார்க்குறாங்க குறைப்போம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் தான் ட்ரம்ப் சொன்னாரு
ஆமாம், இந்தியா வந்து என்ன மந்த் ஆன் மந்த் அந்த ஒரு டேட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, நாங்கள் எவ்வளோ குறைச்சிருக்கோம் பாருங்க, ரொம்ப வெகுவான குறைச்சி.
குறைச்சிருக்காங்க. சரி, அப்ப நம்ம வந்து ரஷ்யாவோட ஒட்டுமொத்தமா வர்த்தகத்தை நிறுத்தணும் அப்படின்னா, ரஷ்யா வந்து நமக்கு நீண்ட கால நண்பர்கள், நிறைய உதவி பண்ணியிருக்காங்க இக்கட்டான சூழல்கள் அப்படின்னா, ஒட்டுமொத்தமா வர்த்தகம் நிறுத்திட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கான அந்த உறவு அப்படி இருக்கு இல்லையா, அது என்ன மாதிரியான தாக்கத்தை?
இல்லை, ஒட்டுமொத்தமாக நம்ம அதை நிறுத்துறதுக்கும் நமக்கு அது வாய்ப்புகள் இல்லை. எனர்ஜியில் மட்டும்தான் அவங்க பெரிய இதுவாக இருக்குது.
இல்ல, அதுதானே அவங்ககிட்ட இருக்க விஷயம், எனர்ஜி தானே.
ஏன்னா எனர்ஜி மேஜர் எனர்ஜி தான். பட் அது வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம நிறுத்தணுன்றது வந்து அதுக்கு நமக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்ம பார்த்தோம்னா, பட் நமக்கு வந்து ஒரு fifty to sixty billion U S dollars அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ரூபல் ட்ரேட் நமக்குள்ளார இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்
அது மூலமாக நம்ம வந்து அவங்களோட இப்போ இதை டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸு அதெல்லாம் வாங்குறது அதெல்லாம் நம்ம இன்னும் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ம்
அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த எனர்ஜி ட்ரேடுன்றது நம்ம கடந்த இந்த மூணு வருஷங்களில் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் சொல்ல போனால் ரொம்ப பீக்கானது இந்த டைமில் தான்.
ம்
ஸோ அதை வந்து இந்தியா வந்து அது எப்படி நம்ம சர்க்கம் பண்ணுறதுன்ற ஒரு இதை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து அமெரிக்கா வந்து ரொம்ப பெரிய கிடுக்குப்படியை போட்டிருக்குது.
ம்
ஏன்னா அதுக்கு முன்னால் வந்து இயூ பண்ண சாங்ஷன் அது வேறு, நீங்கள் உங்களை லோக்கல் யூஸ்க்கு நீங்கள் பண்ணிக்கலாம், லோக்கல் யூஸ் பண்ணிக்கலாம்னா இப்போ உங்கள் டொமஸ்டிக் you யூசேஜுக்கு வந்து நீங்கள் ஆயில் இம்போர்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லை.
ம் ம்
பட் அது எங்களுக்கு வரக்கூடாதுன்னு இயூ சொன்னாங்க.
ம்
ஆனால் இந்த தடவை நீங்கள் எந்த மாதிரியான வர்த்தகத்தையும் எனர்ஜி ட்ரேட் எதையும் நீங்கள் ரஷ்யா கூட வச்சுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி தான். ஸோ ஆயில் வர்த்தகத்தை ஆல்ரெடி கணிசமாக குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ப்ரைவேட் பார்ட்டிஸ் நயாராவும் குறைஞ்சிருக்கு. India Indian state own companies வந்து அது குறைக்கிறத பற்றி ஆல்ரெடி யோசிச்சுட்டாங்க. அது வந்து அதுக்கு தான் டேட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் குறைச்சிட்டு வரோம்னு சொல்லிட்டு.
ஆனா வந்துட்டு இப்ப வெளிப்படையா ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல. ரெண்டு நாளாச்சு பேசி, ஆனா இந்தியா தரப்பு எது வெளிப்படையா ரியாக்ட் பண்ணலையே.
இல்லை, வெளிப்படையாக இல்லை, அதுதான் இது வந்து ஏன்னா ஆல்ரெடி ட்ரேட் நெகோசியேஷன்ஸ் வேறு போய்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப வெளிப்படையாக ஒரு ஒரு நாம வந்து ஒரு ரிட்டாலியேட்டரி டேரிஃப் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அந்த மாதிரி டோன் நம்ம வச்சுக்கூடாது. இப்போ சைனா வந்து பண்ணுச்சு, சைனாக்கு அதெல்லாம் முடியுது, ஆனால் நம்மளால முடியாது.
ஆ ஆமா. ஆ ஏன் நம்ம பண்ண மாட்டோம்? ஆ
அந்த அளவுக்கு கெப்பா கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லை இல்லைங்களா. சைனா பண்ணுற வர்த்தக அளவுக்கு நாம வர்த்தகம் உலக அளவில் நம்ம பண்ணுறதுல அந்த அளவுக்கு டிபெண்டன்சி அமெரிக்காவுக்கு நம்ம மேலே இல்லை.
ம்
இப்போ நாம பண்ணுற எக்ஸ்போர்ட் அதிகம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது நாம தான்.
ம் ம் நம்ம கிட்டத்தட்ட இருபத்தோரு பெர்சன்டேஜுக்கு மேலே பண்றோம், அதிகமாக பண்றோம்.
நான் ஆ நாம தான் அதிகமாக அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனால் அந்த அந்த பொருட்கள் அவங்களுக்கு அத்தா அத்தியாவசிய பொருட்களா அதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு வந்து டேரிஃப் கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் பார்க்கணும். இப்போ ஃபார்மசிட்டிக்கல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகம் அவங்களுக்கு போகிறது முப்பத்தி ஆறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதுதான் போதும் உங்களுக்கு.
ம். ம்.
முப்பத்தி மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து இங்கே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். நம்ம டோட்டல் எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் அங்கே தான் போகுது, முப்பத்தாறு சதவீதம் யூஎஸ்க்கு போகுது.
ம்.
பட் அது எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த டேரிஃப் அவங்க அப்ளை பண்ணலை. இதை தான் நம்ம நோட்டீஸ் பண்ணணும்.
ம். ம். ம்.
அந்த இருபத் முப்பத்தி ஆறு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் இது எல்லாமே எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவை இருக்கிறது தான்.
ம்.
அதில் டேரிஃப் இல்லை.
ம்.
அதில் வந்து அந்த அந்த டேரிஃப் லெவலை வந்து கம்மியாக தான் வச்சுருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நான் அப்போ என்ன பார்த்தீங்கன்னா அதில் அவங்க அஃபெக்ட் ஆகலை. நாம அஃபெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டெக்ஸ்டைல்ஸ் இதெல்லாம் நம்ம வெகுவாக நம்ம எல்லாம் நம்ம அஃபெக்ட் ஆகுறோம்.
ஆமா, அஃபெக்ட் ஆயிருக்கு. அப்ப மேலும் அஃபெக்ட் ஆகும் இல்லையா? அப் அப்படி பண்ணாங்கன்னா நம்ம வந்து மாற்று சந்தையை தேடணும் இல்லையா?
ஆமாம், டெஃபினட்டா.
ஸோ அப்படின்றப்ப நமக்கு எந்த மாதிரியான ஒரு சந்தை கிடைக்கும், அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கும்?
இல்லை இல்லை, மாற்றுச் சந்தைகள் உடனே இப்போ இந்தியன் குட்ஸ், இப்போ இந்தியன் அப்பேரல்ஸை வந்து உடனடியாக ஏற்றுக்கிற அவ்வளோ பெரிய மார்க்கெட் நமக்கு கிடைக்குமான்றது மிகப்பெரிய கேள்வி.
ம்.
அதை டைவர்சிஃபை பண்ணுறதுன்னு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி என்ன கேட்டுருக்காங்க, எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
இப்போ அமெரிக்கன் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறவங்க வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு டு இருபது சதவீதம் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுங்க, ஏன்னா ஆல்ரெடி டேரிஃப் அதிகம் போட்டு நீங்கள் வந்து அதிகமான விலையில தான் இங்கே கொண்டு வந்து எங்களுக்கும் வேறு கொடுக்குறீங்க, அப்போ நீங்கள் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்தா இப்போ ஆல்ரெடி நம்ம ரொம்ப அடிபட்டிருக்கோம், இதில் இன்னும் வேறு டிஸ்கவுண்ட் வேறு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த அதனால தான் இப்போ நாம எதில் எதை நோக்கி நகர்த்துக்கிட்டு இருக்கோம்னா அந்த டேரிஃப் அந்த இருபத்தஞ்சி சதவீதமாக கீழே கொண்டு வரத மட்டும்தான்.
ம். குறைக்கணும்.
ஏன்னா இப்போ பங்களாதேஷ், வியட்நாம், மெக்சிகோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு சதவீதம் பதினாறு சதவீதம் மட்டும்தான் இருக்குது.
ம்.
ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வெகுவாக அதை குறைக்கணும். அதனால நம்ம அந்த அந்த டோனை வந்து இன்னும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்காக தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் நம்ம காமிச்சிக்கிட்டே இருக்கோம். ஸோ that நமக்கு வந்து எனர்ஜியில் எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது.
ம்.
மற்ற ட்ரேட் ரிலேஷன் நம்ம அஃபெக்ட் பண்ணி அமெரிக்கா கூட மற்ற ட்ரேட் ரிலேஷனை அஃபெக்ட் பண்ண பண்ணிடக்கூடாதுல ரொம்ப ரொம்பவே முனைப்பாக இருக்கிறோம், ரொம்ப ரொம்பவே ஜாக்கிரதையாகவே இருக்கிறோம்.
ஜாக்கிரதையா இருக்கும்.
அதனால தான் ட்ரம்ப் சொல்லும்போது கூட அவர் Modi is a good man அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ அந்த வார்த்தையை விட்டு கொடுக்க மாட்டார் இல்லையா?
எங்களை அது எல் அது அது வந்து என்னை குஷிப்படுத்தணும், மேடி மோடி வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இறங்கி வருவீங்கன்றதுக்காக மட்டும்தான்.
ஓ,
அதாவது உங்களுக்கு வந்து உங்கள் உள்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு எந்த பேருக்கு எந்த பாதிப்பும் வராமல் பார்த்துருவோம். ஆனால் எங்கள் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் வந்து அதில் கரெக்டாக இருக்கணும், உங்களுக்கு பண்ணுறோம்.
நீங்க எங்களை சப்போர்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அந்த மாதிரி. ஓகே. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் வர்றப்போ நீங்க இப்ப சொன்னீங்க, இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் ஜாக்கிரதையா முடிவு எடுக்கிற அப்படின்றப்போ இதை சமாளிக்கணும் அப்படின்னா இன்னும் பிரதமர் வந்துட்டு இந்த சுயசார்பு கொள்கையை முன்னெடுக்கிறார், இன்னும் தீவிரமா முன்னெடுக்கணுமா?
இல்லை, சுயசார்பு கொள்கை கொள்கைன்றது வந்து அது பெரும்பாலான நாடுகள் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுயசார்புன்றது ஹைலி குளோபலைஸ்டு ஒரு வேர்ல்டில் வந்து அது வந்து அது வந்து அவ்வளோ பொருத்தமாக இருக்காது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக நகரத்து நல்லது தான்.
ம்.
மொத்தமாக நாங்கள் எல்லாத்தையும் கட் ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் சுயசார்பு நோக்கி நாங்கள் நகரம் தான் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம நம்ம வந்து ரொம்ப குளோபலி இன்டகிரேட்டட், நம்ம குளோபல் எக்கானமியில் ரொம்ப இன்டகிரேட்டாக இருக்கும்.
ம்.
அதில் வந்து சுயசார்பை நோக்கி நம்ம உடனடியாக அவ்வளோ அவ்வளோ ஒரு கணிசமான வேகத்தில் நம்ம நகர முடியாது. மெதுவாக மட்டும் தான் நகர நகர முடியும். இப்போ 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 சைனாவில் அது பண்ண முடியாது சுயசார்புன்றது.
ம்.
அதாவது ஒரு கிரைசிஸ் வந்தால் மட்டும் தான் சுயசார்பு இருக்க முடியும். அந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
ஒரு சாதாரண காலகட்டத்தில் எப்பவுமே நாங்கள் சுயசார்பாக இருக்கன்ற அந்த கட்டத்தை நோக்கி நோ நகரவே முடியாது.
ம்.
அது நம்மளோட வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை வெகுவாக பாதிக்கும்.
நல்ல சார், நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.